இது உங்கள் மக்கள் மருத்துவம். நம்ம வாட்ஸ்அப் குழுவில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 20,000 பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும், நான் அடிக்கடி சொன்ன விஷயம்தான். ஸ்டேட்டஸ் மட்டும் ஒரு நாளைக்கு 2000 பேர் பார்க்குறாங்க. காலை, மதியம், மாலை, இரவு நிறைய போடுறோம். அதே போல் மருத்துவம் மட்டும் இல்லை, அரசியல் சம்மந்தப்பட்டது, சமூகம் சம்மந்தப்பட்டது, விவசாயம், நகைச்சுவை, இந்த மாதிரி நிறைய போடுறோம். அது ஒரு பல்சுவை சேனல் மாதிரி தான் வச்சுருக்கோம். இதில் என்ன பண்ணுறாங்க சில குறிப்பிட்ட நபர்கள், எல்லாரையும் சொல்ல, சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் போடுற ஏதோ ஒரு பதிவை பார்த்துட்டு ஏன் ஏன் இந்த மாதிரி பதிவுலாம் போடுறீங்க, எனக்கு இதான் பிடிக்காது, அந்த ஏன் இவரை பற்றி பேசுறீங்க, இவன் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஏன் அவங்கள இப்படிலாம் வந்து எனக்கு போட்டு நீங்கள் இந்த மாதிரி பதிவுலாம் தவிர்த்துக்க வேண்டியதானே. அதில் இன்னும் சில பேர் ரொம்ப புத்திசாலித்தனமாக பேச நினைக்கிறாங்க. நீங்கள் மருத்துவராச்சே, மருத்துவம் மட்டும் பேசுங்க, வேற எதுவும் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தப்பான ஒரு புரிதல், சரிங்களா? நான் எல்லா விஷயத்தையும் பேசக்கூடிய ஒரு ஆள் தான். இன்னொன்று, நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட போய் சேரணும்னு நினைக்கிறோம். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து என்னை வந்து ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்க நினைக்க முடியாது. ஒரு வட்டத்துக்குள்ள அடங்குற ஆளும் நான் கிடையவும் கிடையாது. அதனால ஒருவேளை அன்புள்ளவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒருவேளை என்னுடைய பதிவுகள் ஏதோ ஒன்று பிடிக்கலன்னு வச்சுங்க, அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்த பதிவு வேணா பிடிக்கலாம், இல்லை சுத்தமாகவே பிடிக்கலன்னா என்ன பிளாக் பண்ணிட்டு கூட போயிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் எல்லாரும் பார்த்து பயனுறா இருக்கணும்னு தான் நம்ம நிறைய பதிவுகள் போடுறோம். நிறைய பேர் என்ன சொல்றாங்க பயனா இருக்குன்னு. சில பேர் வந்து திட்டி போடுறாங்க, ஏன் இது போடுறீங்க, ஏன் போடுறீங்க, அவன் தப்பானவன், இவன் அப்படிலாம் வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணீங்க. இது ஒரு அன்பு வேண்டுகோள் தான்.